பிரதமர் மோடிக்கு சலிப்பு தட்டவில்லை, இன்னும் நாட்டிற்காக துடிப்புடன் உள்ளார். அதனால் மீண்டும் ஒருமுறை அவரை நம்பி வாக்களியுங்கள் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தாம்பரம் அருகே கூட்டத்தில் பேசினார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொண்டுள்ள என் மண் என் மக்கள் யாத்திரை தாம்பரம் அடுத்த செம்பாக்கத்திற்கு வருவதாக தெரிவித்து கிழக்கு தாம்பரம் வேளச்சேரி சாலை தடுப்பு சுவரில் கண்கூசும் அலங்கார விளக்குடன் பாஜக விளம்பர பதாகைகளை அமைத்தனர். யாத்திரை கூட்டத்திற்கு வருகை புரிந்த அண்ணாமலை அங்கு கூட்டப்பட்ட கூட்டத்தில் பேசினார். அப்போது குஜராத் முதல்வர், பிரதமர் உள்ளிட்ட பதவிகளில் பிரதமர் மோடி வகித்தாலும் அவருக்கு சலிப்பு தட்டவில்லை. துடிப்புடன் நாடு முன்னேற்ற பாதையில் செல்ல அவர் மீண்டும் ஒருமுறை அசைப்படுகிறார். அவர் ஒருவரை நம்பி வாக்களியுங்கள். தமிழகத்தில் முக்கிய இரண்டு கட்சிகள் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து பாஜக வரக்கூடாது என நினைக்கின்றனர் என கூறினார். முன்னதாக அண்ணாமலை வருகைக்காக பாரத மாதா, ஔவையார் போன்ற போற்றக்கூடியவர்கள் போல் வேடமணிந்த பெண்கள் வரவேற்பளித்தனர். இந்த நேரத்தில் அண்ணாமலை படப்பாடலான தேவுடா தேவுடா பாடல் ஒளிபரப்பான போது பாஜக கூட்டத்திற்கு வந்த முதியவர் ஒருவர் குத்தாட்டம் போட்டார். இதனை கண்ட மற்ற நபர்கள் சிரித்துவிட்டு சென்றனர்.
ஒரு நாடு வளர்ந்தால் மட்டும்தான் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க முடியும். அதனால் வளர்ச்சி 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 என்கின்ற தாரக மந்திரம் தான் நம்முடைய ஆட்சியை 10 ஆண்டு காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, பெரியவர்களை, தாய்மார்கள். இன்னைக்கு பிரதமர் சொல்றாருங்க ஐயா, இன்னைக்கு மூன்றாவது முறை உங்களிடம் பிரதமர் நிற்பது அவருடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கோ அவருடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கோ இல்லைங்க ஐயா. 2 நாட்களாக டெல்லியில நம்முடைய செயற்குழு கூட்டத்தில் பிரதமர் அவர்கள் பேசும் பொழுது சொன்னாங்க, நான் 13 ஆண்டுகள் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்து விட்டேன், 10 ஆண்டுகள் இந்தியாவுடைய பிரதமராக இருந்து விட்டேன், 24 ஆண்டுகள் இருந்து விட்டேன். அப்படி இருந்து எனக்கு என்ன சமாதானம் ஆகும்? இன்னும் வேகமாக வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன், இன்னும் ஆக்கப்பூர்வமாக வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன், இன்னும் இந்தியாவை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்வதற்கு முழுமையாக என்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இது நம்ம பிரதமர். அவருக்கு ஓய்வு இல்லைங்க, அவருக்கு என்ன சலிப்பு தட்டல. 25 ஆண்டுகள் பொது வாழ்க்கையில முதல்வராக பிரதமராக இருந்தும் கூட இன்னும் சலிப்பு தட்டாம இன்னும் தன்னை வேகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிரதமர் ஒரு பக்கம். தமிழகத்தில் எல்லா கட்சிகளுமே ஜாதிகள் ஜாதிகள் என்று சொல்லி ஆட்சியும் அரசியலும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மோடி அவர்கள் நம்பக்கூடிய 4 ஜாதிங்க ஐயா, ஏழை ஜாதி, பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, இளைஞர் ஜாதி. இந்த 4 பேரையும் மட்டும் மையமாக வைத்து நம்முடைய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தை யாரும் பார்த்ததில்லைங்க ஐயா. 10 ஆண்டு காலம் கடந்தும் இந்திய ஜனநாயகத்துல ஒரு குண்டூசி திருடிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு நம்முடைய ஆட்சியின் மீது, மோடி அவர்கள் மீது மட்டுமில்லைங்க, மிச்சம் இருக்கக்கூடிய 75 அமைச்சர்கள், மொத்தமா 76 பேர் நம்முடைய மந்திரி சபையில் இருக்காங்க ஐயா.
மோடி அவர்களோடு இருக்கக்கூடிய 75 அமைச்சர்கள் மீதும் கூட ஒரு குண்டூசி திருடிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு வைக்காத அளவுக்கு நம்முடைய ஆட்சியை வெளிப்படையாக நடத்தி இருக்கின்றோம். இது இந்திய ஜனநாயகத்திற்கு ரொம்ப புரிதுங்க ஐயா. இன்னைக்கு தமிழகத்துல இரண்டு கட்சிகளும் ஒன்றாக மறைமுகமாக சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறாங்க ஐயா. ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி 2024 தமிழகத்திற்குள்ளே வந்துவிட்டால் அசைக்க முடியாத மக்கள் சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி மாறிவிடும் என்பதற்காக அந்த பங்காளிகள் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் முறியடிக்க வேண்டிய நேரம் 2024 பாராளுமன்ற தேர்தல் ஐயா. 2024 தைரியமாக நீங்கள் மோடி என்கின்ற ஒற்றை மனிதரை நம்பி ஓட்டு போடுங்க. யாரையும் நீங்க நம்பாங்க, மோடியை மட்டும் நம்புங்க ஐயா. மோடியை மட்டும் நம்புங்க, யாரையும் நம்பாது. ஒன்லி மோடி. மோடி அவர்கள் நிச்சயமாக ஐயா, அந்த மனுஷனுக்கு என்னங்க ஐயா, 25 ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து இன்னும் 5 ஆண்டுகள் உங்களுக்கு சேவை பண்ண வேண்டும் என்று நிற்கிறாருன்னா என்னங்க ஐயா? அந்த மனுஷனுக்கு என்ன தன்னுடைய வளர்ச்சி முக்கியமா? அந்த மனிதனுக்கு என்ன பையன் பொண்ணு இருக்கிறாங்களா, மருமக இருக்கிறாங்களா, ஆடிட்டு இருக்காங்களா? அந்த மனிதனுடைய குறிக்கோள் வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்கி விட்டுத்தான் அரசியலிருந்து செல்ல வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த மனிதனுடைய ஆசையை கைவிடாம நீங்கள் அவரோடு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து வாய்ப்பு கொடுத்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவித்து மாவட்டத்தினுடைய
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.